நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக கூட்டணியில் காங்கிரஸ், ராகுலுடன் பேசி முடித்த எடப்பாடி பழனிசாமி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு எவ்வளோ இடங்கள் கிடைக்கும்? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் என்ன நடக்கும்? இதெல்லாம் ஏற்கனவே நீ பேசிட்ட மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம பேசுகிறதுக்கும் அரசியலை கூர்ந்து கவனிக்கின்ற பத்திரிகையாளரும் தேர்தல் வியூக வகுப்பாளரும் கூட்டணி ஒருங்கிணைப்பாளரும் நாடார் பெருங்குடி மக்களுடைய முகமாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால் அதிமுக தொடர்பாக ஒன் இண்டியாவுக்கு பேட்டியளித்திருக்கிறாரு. ஸோ அதிமுக எவ்வளோ வெற்றி பெறும், அதிமுக காங்கிரஸ் கூட்டணியானது உருவாகுமா இல்லையா, எல்லாவற்றுக்கும் அவர் பதிலளித்திருக்கின்றார். அவர் கிட்டத்தட்ட இந்த தமிழக அரசியல 40 ஆண்டு காலம் பார்த்துட்டு வராரு. அவர் சொன்னால் ஓரளவுக்கு உண்மையாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாவற்றையும் அவர் சொன்ன விஷயங்களை விரிவாக பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இவர் தாங்க ரவீந்திரன் துரைசாமி. நிறைய ஊடகத்தில் பார்த்துருக்கலாம் இவரை. தொலைக்காட்சியில் இப்போதெல்லாம் பார்க்க முடியல. அதுக்கு காரணம் எந்த தொலைக்காட்சியில் போய் உக்காடுறாரோ அந்த தொலைக்காட்சி என்ன கொள்கையில் இருக்கிறதோ அதற்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடியவர் நம்ம ரவீந்திரன் துரைசாமி. எப்போதும் ஒரே நிலைப்பாடு கொண்டவர் கிடையாது, ஊடகத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாரு. அதனால தான் இப்போது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ரவீந்திரன் துரைசாமி அவர்களை ஒதுக்கிடுச்சு. அதற்கு பதிலாக யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல அதிமுக வெற்றி எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னை பெரிய தலைவராக நினச்சிக்கிறாரு. அவருக்கெல்லாம் பெரிய வாக்கு வங்கிலாம் கிடையவே கிடையாது. அவருக்கு தமிழகம் முழுவதும் நீங்கள் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் என்ற அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15% அவருக்கு வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் தன்னை எம்ஜிஆர் போல ஜெயலலிதா போல பெரிய தலைவராக நினைத்து கொண்டு கூட்டணி பேசினார். அதன் காரணமாக என்னாச்சு தெரியுமா? அவர் எதிர்பார்த்த கூட்டணியே வரல. ஆனால் அதிமுக பலமாக இல்லை, எடப்பாடி பழனிசாமி பெரிய தலைவரும் அல்ல, நாம் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து தான் கூட்டணியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நினச்சிருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் நினைக்காம இந்த நாடாளுமன்ற தேர்தலாக ஒரு கை பார்த்துடலாம், ரெட்டலை இருக்கிறது, கட்சி கட்டமைப்பு இருக்கிறது, இப்படி மோதி பார்த்து தன்னுடைய தகுதி என்ன, தனக்கான செல்வாக்கு என்ன என்று பார்த்தாதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கான கூட்டணியை உருவாக்க முடியும். இது ஒரு பரிசோதனை களம் என்று நினச்சிக்கிட்டு அவர் வந்து பெரிய கூட்டணியை உருவாக்காமல் விட்டுட்டாரு. இப்படி பெரிய கூட்டணியை உருவாக்காமல் விட்டதனுடைய விளைவு என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்த கூட்டணி வராது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தினா தானே அடுத்தது திமுக வீழ்த்தக்கூடிய பலமானது அதிமுகவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க.
ஆனால் ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய கூட்டணி வச்சிருக்காரு, உடைக்கவும் இல்லை. இன்னும் கூட்டணியில் கமல் போன்றவங்களையும் சேர்த்தாரு. ஆனால் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டாருங்களே. அதுவும் இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 1 to 1 நம்ம முதலமைச்சரிடம் மோதனாதான் வெற்றி பெற முடியும். அது என்ன 1 to 1 அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, இப்படி ரெண்டு கூட்டணியாக நின்றாதான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை வீழ்த்த முடியும். அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், இன்னொரு பக்கம் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அப்படி போட்டாங்கன்னா நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களை வீழ்த்தவே முடியாது. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. ஸ்டாலின் அவர்கள் பல ஆண்டு காலமாக நிரூபிச்சுட்டு வராரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த காலத்திலும் நிரூபிக்கலையே ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் தான் நான் என்று. அப்படி இருக்கும்போது 1 to 1 இருந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெறும். ஏன் அதிமுக இவ்வளோ குறைத்து மதிப்பிடுற அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி கிட்ட கேட்கின்ற போது அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதிமுகவில் பன்னீர்செல்வம் கிடையாது, சசிகலா வந்து அதிமுக ஆதரவளிப்பாங்களான்னு தெரியல. அதோட டிடி தினகரனை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தான் எதிரி கட்சியாக பார்க்குறாரு, திமுகவை கூட அவர் ஏற்றுக்கொள்வார் பழகுது, அதிமுக எதிரி கட்சியாக பார்க்குறாரு. அதனால் இன்னும் வருகின்ற தேர்தலில் முக்குலத்தோர் சமூகத்தை அதிகமாக கூர்த்துட்டுவார் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. அதுவும் இல்லாமல் 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வாங்கின ஒட்டுமொத்த ஓட்டும் 35% தான், அதுக்கு மேலே கிடையாது. அந்த கூட்டணியில் அண்ணாமலை, எல் முருகன்ஜி, பாஜக என்ற கட்சி இருந்தது, பன்னீர்செல்வம் இருந்தார். ஒரு பக்கம் தினகரன் சசிகலா ஒதுங்கி நின்றாலும் பன்னீர்செல்வத்துக்காக ஓட்டு போடலாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு 2021 அதிமுகவுக்கு முக்குலத்தோர் சமூகமும் ஓட்டு போட்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அந்த தென் மாவட்டத்தில் அதிமுகவுக்கு வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் சமூகமானது எதை நம்பி வாக்களிக்கும்? ஒரு பக்கம் பாஜக கிடையாது, அது கிட்டத்தட்ட என்னதான் ஒரு மட்டமாக பாஜகவுக்கான வாக்கு வங்கி என்று நம்ம போட்டால் கூட அதுக்குன்னு இப்போதைக்கு 10% வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் 2021 அது ஒரு 3% இருந்திருக்கும். பன்னீர்செல்வத்துக்கு ஒரு 2% வாக்கு வங்கி போட்டால் கூட தென் மாவட்டங்களில் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 2021 இருந்த 7% வாக்குகள் இப்போ அதிமுகவுக்கு கிடையாது. ஆனால் 2021 பாமக போன்ற பெரிய கட்சிகள்லாம் இருந்தது, இன்னைக்கு இல்லை. இப்படி இருக்கின்ற தருணத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி தான் அதிமுக வெற்றி பெறும்? ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது, எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்த்த வாக்கு வங்கியும் கிடைக்காது. ஏன்னா வாக்கு வங்கி கிடைத்தால் கூட அதை வைத்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை உருவாக்கிடலாம். ஸோ வாக்கு வங்கிக்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய பாமக, அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம், அதுக்கப்புறம் அண்ணாமலை, இவங்களையெல்லாம் ராஜதந்திரத்துடன் விட்டு கொடுத்து ஒருங்கிணைத்திருக்க வேண்டும். நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, இந்த நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி முக்கியம் இல்லாத தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்துருக்கலாமே.
ஏன் விட்டு கொடுக்கல? அதனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைப்பதில் கூட தவறிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதிமுகவினர் ஏன் பெரிய கூட்டணி அமையாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை அவர்கள் அதிமுக கூட்டணியை விரும்பலை, அதிமுகவிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காகவே பல சில்மிச வேலைகளை செஞ்சார். அதனால் அதிமுக பாஜக கூட்டணியை உருப்படாமல் போயிடுச்சு. இப்போ கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையா எடப்பாடி பழனிசாமியா இந்த போட்டி இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இந்த தருணத்தில் என்ன தான் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கும் பாமகவுக்கும் பல தொகுதியில் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கூட அண்ணாமலை விரும்பாததுனால அவர் தலைமையில் ஒரு கூட்டணி வேண்டும் என்று விரும்பியதுனால பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் தன் கூட்டணியில் கொண்டு வரணும், திமுகவில் சேராத கட்சிகளை ஒட்டுமொத்தமாக கொண்டு வரணும் என்ற ஒரே எய்ம் காரணமாக நீங்கள் வாங்க, ஒருத்த ஆள் ஜெயிச்சா கூட உங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி இருக்கிறது, வாரிய பதவி இருக்கிறது, வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையும் டெல்லியிலிருந்து வந்த எஜமானர்களும் அதிமுக கூட்டணிக்கு வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. சில பேரை வழக்குகளை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணிக்கு கூட்டு போனாங்க. அதனால் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா கூட்டணி அமைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆர்பி உதயகுமார் அவர்கள் புலம்பியிருப்பார். ஆமாங்க, பாஜக தான் வெற்றி பெற போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி அதிமுக கூட்டணிக்கு அவங்கெல்லாம் வருவாங்க? அங்கே போனாலும் அமைச்சர் பதவி இருக்குதுன்னு உறுதியாக சொல்லலாம். இல்லைனா கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைச்சரை விட ஏதாவது ஒரு பதவி நிச்சயமாக கிடைக்கும். அதற்காக எல்லாம் அங்கே போனாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ விட்டு கொடுக்க போனாலும் கூட அதிகாரத்தை சுவைக்க போகின்றோம், ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போனால் வெற்றியை பெறலாம், இல்லை வாக்கு வாங்கலாம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாஜக கூட்டணிக்கு போட்டாங்க. அதனால தான் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா திமுகக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியே தெரியும் பெருசாக வெற்றி பெற மாட்டோம், வாக்கும் வராது. இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் தட்டி தூக்கணும் என்பதுதான் அவருடைய கனவு. அதையெல்லாம் தாண்டி நம்ம ராகுல் இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டதாகவும் அதனால் அதிமுக கூட்டணிக்கு காங்கிரஸ் வரப்போகுது என்ற பேச்சு அடிபடுகிறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்கிறாரு, அதிமுகவில் இருக்கிற யாரும் ராகுல் கிட்ட பேசலை, ராகுலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசலை. அவங்களுடைய கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்த சுனில் அவர்கள் வந்து ராகுலுடன் கைகோர்த்திருக்கின்றார், ராகுலிடத்தில் ரொம்ப நட்புல இருக்கிறாரு, அதனால் எடப்பாடிக்காக சுனில் அவர்கள் பேசுவார் அப்படின்னு அதிமுக இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. ஆனால் 2021க்கும் ராகுல் கிட்ட பேசலை, இனி வருகின்ற 2026க்கும் ராகுல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சுனில் அவர்கள் பேசலை. அதனால் ராகுல் பேசுவார் சுனில் கிட்ட, அந்த சுனில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கிட்ட பேசுவார். அதனால் காங்கிரஸ் ஆனது அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. சுனில் அவர்கள் எடப்பாடிக்காக ராகுல் கிட்ட பேசவே மாட்டார். ராகுலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் சுனில் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன் தெரியுமா? திமுக காங்கிரசுடன் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சதே 2026 கணக்கு பண்ணி தான். இல்லைன்னா காங்கிரஸ் இருக்கின்ற பலவீனத்தில் அதுக்கு 10 தொகுதி மீண்டும் கொடுத்துருப்பாரா?
அடா, திமுக கூட்டணியில் எத்தனையோ கட்சிகள் புதுசாக வந்து இணைச்சிருந்து. ஆனால் அப்படி இணைந்தால் கூட அந்த கட்சிகளுக்கெல்லாம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தொகுதி கொடுக்கல. குறிப்பாக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்காகவே வேலை பார்க்குது. வன்னியர் ஓட்டை வாங்குறதுக்காகவே வேல்முருகன் அவர்கள் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் அப்படி இருந்தாலும் திமுக சின்னத்திலே நிற்கிறேன் கொடுங்கன்னு சொன்னால் கூட அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. ஆனால் வேல்முருகனுக்கு இருக்கின்ற வாக்கு கூட காங்கிரஸ் கிடையாது தமிழகத்தில். ஆனாலும் மதசார்பற்ற கட்சி என்ற ஒரு அடையாளத்துக்காக இந்த கூட்டணியானது 2026 தொடர வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் 10 தொகுதி கொடுத்தாரு பாண்டிச்சேரியுடன் நம்ம முதலமைச்சர் ஐயா காங்கிரஸுக்கு. இல்லைன்னு வச்சுங்களேன் கொடுத்துருக்க மாட்டார். அதனால் 2026 பேஸாக வச்சு தான் கூட்டணியை பேசப்பட்டது. அதனால் ராகுலை பொறுத்த வரைக்கும் 2026 அதிமுகவுடன் காங்கிரஸ் வந்துடும், எடப்பாடி பழனிசாமி ராகுலுடன் பேசி முடிச்சிட்டாரு அப்படின்னு கற்பனையெல்லாம் நினைக்க வேண்டாம். அதுவும் இல்லாமல் அதிமுகவுக்கு எதிராகவே ராகுல் அவர்கள் இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்கிறார். அங்கே தான் நான் முரண்படுறேனே. ஏன் தெரியுமா? இந்த அதானி நிறுவனமானது தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்காக நிலக்கரியை வாங்கி கொடுத்தது. அப்படி வாங்கி கொடுக்கின்ற பொழுது தரம் குறைந்த நிலக்கரியை வந்து பார்த்திங்கன்னா அதானி குழுமம் தெரிவித்து மின்சார வாரியத்துக்கு தந்துடுச்சு. ஆனால் விலை மட்டும் பார்த்திங்கன்னா விண்ணை தொடுகின்ற அளவுக்கு நிலக்கரியுடைய விலை இருந்தது. அதன் காரணமாக ஒரு 6000 கோடி ரூபாய்க்கு மேலாக கொள்ளடிச்சிருக்குது அதானி குரூப்பு. இது அதிமுக ஆட்சியில் தான் போடப்பட்ட ஒப்பந்தம். அதனால் அடுத்தது ராகுல் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அதானியும் சும்மா விட மாட்டேன், அதானியிடம் நிலக்கரி வாங்கின அந்த கட்சியும் விட மாட்டேன், ஒட்டுமொத்தத்தையும் துருவி மொத்தத்தையும் கண்டறிந்து பணத்தை எல்லாம் பிடுங்கி மக்கள் முன்னாடி வைப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு எதிராகவும் ராகுல் காந்தி அவர்கள் இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து சொல்கிறார். ஆனால் ராகுலை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஊழலையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியானது 2012 ஆட்சியில் இருந்தது இல்லையா, அந்த தருணத்தில் அதானி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் போட்ட அந்த ஊழலையும் தான் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதில் எங்கப்பா திமுகவுடைய ஊழலை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, சரி அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் தான் அதானி அவர்கள் மின்சார வாரியத்துக்கு நிலக்கரி கொடுத்தாரா, இல்லை திமுக ஆட்சி வந்து 3 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு, இப்போ தொடர்ந்து கொண்டிருக்குது, இப்போதும் அதானி அவர்கள் நிலக்கரி கொடுக்குறாரா? அதிமுக ஆட்சியில் வாங்கின விலையை விட இப்போ திமுக ஆனது அதானி கிட்ட விலை குறைச்சி நிலக்கரி வாங்குதா, இல்லை அதிமுக வாங்கின நிலக்கரியை அந்த தரத்தை விட இப்போது திமுக அதிகமான தரம் கொண்ட நிலக்கரியை வாங்குதா அதானி கிட்ட? அதிமுக வாங்கின அதே நிலக்கரி தானே வாங்குது, அதே விலைக்கு தானே வாங்குது. அப்போது அதிமுக ஆட்சி போன பிறகு 3 ஆண்டு காலம் திமுகவும் அதானி கிட்ட நிலக்கரி வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை மட்டும் குறி வச்சு பேசியிருக்கிறாரு, திமுக குறி வைக்கல அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 2012 காங்கிரஸ் ஆட்சி தான் இந்த ஒப்பந்தமே போடுது. அதனால் அதானிக்கு ஊழலுக்கு வழிவகுத்தா அது காங்கிரஸாக தான் இருக்கும். ஆகையினால ராகுல் காந்தி பொறுத்த வரைக்கும் அதிமுக மீதும் நடவடிக்கை எடுக்க போறாரு ஆட்சிக்கு வந்து அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்வது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. ரெண்டாவது, எல்லா ஊடகத்திலும் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக பேசுவார்.
ஆனால் மோடிக்கு எதிராக பேச மாட்டார். மோடிக்கு இணையான தலைவரே கிடையாது. பாஜக வெற்றி பெறுகின்ற அளவுக்கு காங்கிரஸ்லாம் வெற்றி பெறாது. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸுக்கு 70-80 தொகுதிகள் கிடைக்கும். ஆனால் அதுக்கு மேலே கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறவர் அடுத்தது ராகுல் தான் ஆட்சிக்கு வரப்போகிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களத்தில் இறங்கி நடவடிக்கை எடுக்க போகிறாரு. அதனால் கூட்டணியெல்லாம் வராது அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒன் இண்டியாவில் போய் பேசுகிறாருன்னா, இவர் ஊடகத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாரா, இல்லை நெறியாளர் என்ன கேள்வி கேட்குறாரா அந்த நெறியாளருக்கான பதிலை சொல்கிறாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற கோபத்தினால பாஜகவே வெற்றி பெறாது, காங்கிரஸ் தான் வெற்றி பெறும், ராகுல் தான் ஆட்சிக்கு வரப்போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரா என்று நமக்கு தெரியல. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். அதோடு இல்லாமல் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வந்து 2 முறை பிரச்சாரம் பண்ணார். எந்த இடத்திலும் சரி அதிமுக தொடர்பாகவோ எடப்பாடி தொடர்பாகவோ எந்த வார்த்தையும் தவறாக பேசல. 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி ஆண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆட்சியினுடைய அவலங்கள் தான் இன்னைக்கு தமிழகத்தை தொடருது. அதை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியானது சரி பண்ணிட்டு வருது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் எடப்பாடி மீது சின்ன குற்றச்சாட்டு வைக்கல. ஏன் ஆட்சியில் இருக்கின்ற போது கூட எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வைக்கல. ராகுல் காந்தியும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி டெல்லியில் இருந்து தேர்தல் வந்த பிறகும் எடப்பாடி பழனிசாமி மீதோ அது கூட்டணி மீதோ விமர்சனம் வைக்கல. முதலமைச்சர் மட்டும்தான் அதிமுக மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கார். அதனால அதிமுக காங்கிரஸ் கூட்டணி உருவாகாது அப்படின்னு சொல்றதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி அவருடைய எதிர்பார்ப்பா இருக்கலாம். நேற்று கூட செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து புதிய தலைமுறைக்கு பேட்டியளிக்கின்ற போது சொல்றாரு, காலம் மாறிக்கிட்டே இருக்குது, கூட்டணி காலம்தான் நிர்ணயம் செய்யும். அதனால் இப்போ காங்கிரஸில் நம்ம திமுக நட்புல இருக்கிறோம், அதுலேயும் ஒருங்கிணைந்து இருக்கிறோம், எந்த மன வேறுபாடும் கிடையாது. ஆனால் இதே கூட்டணியானது 2026 தொடருமா என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. அன்றைய காலகட்டத்தில் தான் நம்ம முடிவு செய்ய முடியும். அதனால் கூட்டணி தொடரும் என்று உறுதியளிக்க முடியாது அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் கூட சொல்லியிருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுடைய வாக்கு வங்கி வெற்றி பெறுகின்ற சதவீதம் இதையெல்லாம் பார்த்த பிறகு காங்கிரசினுடைய மனநிலை மாறும். அதற்கு பிறகு அதிமுக காங்கிரஸ் கூட்டணியான உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக தான் காங்கிரஸுக்கு ஆட்சி வரப்போகுது, எடப்பாடி பழனிசாமி ஊழல் எடுக்க போகிறாங்க, உள்ள தூக்கி போட போகிறாங்க அப்படின்லாம் தானாக புலம்புறாரு. ஸோ சுனில் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்காக பேச மாட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வாங்குகின்ற வாக்கும் எடப்பாடி பழனிசாமி பெறுகின்ற வெற்றியும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி கிட்ட இந்த ரெண்டும் பேசும். அதிமுக காங்கிரஸ் கூட்டணியானது உருவாகும். அது இந்த தமிழகத்தில் 2026 வெற்றி பெற்று ஆட்சியும் பிடிக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்களே.